பொட்டியில் என்ன வைரத்தையா தங்கத்தையா போடுறாங்க பூட்டு போடுறதுக்கு? சிந்திச்சு பாரு, எப்படி மக்களுடைய ஆசை தூண்டுறாங்க. இதுதான் சதுரங்க வேட்டையில் ஒரு படத்தில் வந்து இல்லை, ஒருவர் ஏமாற்ற வேண்டும்னா ஆசை தூண்டினா போதும் ஏமாற்றலாம். அப்படி மக்களுடைய ஆசை தூண்டி மனுக்களை பெற்று மக்களை ஏமாற்றிய முதலமைச்சர் இன்றைக்கு விடியா திமுக முதலமைச்சர் திரு ஸ்டாலின். ஸ்டாலின் அவர்களே, உங்களை பற்றி நன்றாக தெரிந்து விட்டார். அது மட்டும் இல்லை, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார். இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார். இங்கேயே ஒண்ணு நடக்கல. 3 ஆண்டு காலத்தை தமிழ்நாட்டை குட்டிச்சோறாக்குனது தான் மிச்சம். என்ன செஞ்ச நாட்டு மக்களுக்கு, வீட்டு மக்களுக்கு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிற, நாட்டு மக்களுக்கு ஒண்ணும் இல்லை. இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார். இதான் ஒரு பழமொழி இருக்குது, கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானம் ஏறி வைகுண்டம் போனான் அப்படின்னு ஒரு பழமொழி. இது ஸ்டாலினுக்கு பொருத்தமா இல்லையா? ஆக இங்கேயே ஒண்ணும் பண்ண முடியாது இருக்கிற, இங்கேயே ஓட்டு போட்டு மக்கள் இன்னைக்கு